ஹாய் காய்ஸ், இன்றைக்கு ஒரு புது resturent ஒன்று தான் வந்திருக்கிறேன். momgolisch resturent, buffet resturent. இப்போ அதில் நான் ஒரு சூப் ஒன்று எடுத்தேன்னா அந்த சூப்பை தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன சாப்பாடு இருக்குது, நான் என்னென்ன சாப்பிட போகிறேன்னு தான் உங்களோட வீடியோவில் ஃபுல்லாக காட்ட போகிறேன். முதல்ல இந்த சூப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை அடுத்து என்ன சாப்பாடு வருதுன்னு ட்ரை பண்ணுவோம். இது வந்து கோகோனட் கோகோனட் சூப்புன்னு தான் போட்டிருந்தது. இந்த கலரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் லைட் கலர், கோகோனட் கலரில் தான் இருக்குது. சூப் ஓகே, நல்லா இருக்குது. நான் அடுத்தடுத்து என்ன சாப்பாடு எடுக்கிறேனோ அதை நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் guys. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் எடுத்துருக்கிறேன். இறால் வந்து கிரில்ல போட்டு தான் எடுத்தேன்னா இறாலில் சைஸை காட்டுறேன் உங்களுக்கு. இது நாங்களே கிரில்ல போட்டு கொடுத்தோன்னா கிரில் போட்டு செஞ்சு தந்தவங்க. அதோட சில வெஜிடபிளும் போட்டு எடுத்தோன்னா போஞ்சி, பெப்பரிக்காய், காளான் அப்படிலாம் போட்டு அவங்களே செஞ்சு தந்தவங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இறால் நார்மலாக முள்ளு கரண்டியால் சாப்பிட்றது வந்து பெருசாக உடைச்சி சாப்பிடலாம். அப்போ இறாலை கையால் தான் சாப்பிடணும். இந்த முன் பக்கம் பின் பக்கம் எல்லாம் உடைச்சி எடுத்துட்டு சதையை மட்டும் ஒருக்கா கடிச்சு போவோம். நல்ல பெரிய சதை இருக்கிற இறால் தான். ஆனால் அவங்க அந்த சோஸுகள் வந்து உள்ளே ஒழுங்காக மிக்ஸ் ஆகையில், அதால் கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே தான். அடுத்த சாப்பாடில் நான் உங்களை சந்திக்கிறேன். கிரில்லுக்கு வேறு சாப்பாடு கொடுத்தாச்சு. ஆனால் கிரில் வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமுக்கு நாங்கள் வேறு ஏதாவது சாப்பாடு ட்ரை பண்ணுவோம்னு சில பொரியல்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா இருக்கும். இந்த இறால் இறாலை வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயும் உருண்டையாக ஒன்று இருந்தது, அதை மட்டும் தான். இது வந்து நண்டோட சதையை மட்டும் எடுத்து உருண்டையாக்கி இப்படி பொரிச்சிருக்காங்க. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிக்கன் தான். சிக்கனை வந்து இவங்க ஸ்லைஸாக வெட்டி பொரிச்சிருக்காங்க. இது நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் சாப்பிட்ட பிறகு கிரில்லு கொடுத்தேன். கிரில் வந்துடும். கிரில் வந்தோடனே அந்த கிரில்லை நான் என்ன கொடுத்துருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ்.
ஓகே, கொடுத்த கிரில் வந்து வந்துட்டு அப்போ என்ன கொடுத்துருன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மீன் கொடுத்துருந்தேன்னா மீன் ரெடியாக வந்திருக்கு. அதோட சின்ன இறாலும் கொடுத்துருந்தேன்னா இறாலும் வந்திருக்கு. இறால் வந்து அதே டேஸ்ட் தான் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். எல்லா இறாலும் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்குது. நாங்கள் கொடுக்குற சோஸில் தான் அந்த டேஸ்ட் மாறுறது. அதோட நான் மீன் கொடுத்துருக்குறேன். மீன் எடுத்தனா மீன் ஓகே, நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா தான் இருக்குது. மற்ற ரெஸ்டாரண்ட்டுகளோட ஒப்பிடுற நேரம் கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஓகே தான். நான் அடுத்த சாப்பாடு என்ன எடுக்கிறேன்னு காட்டு கைஸ், உங்களுக்கு நான் அதை வீடியோவை காட்டுறேன். நூடுல்ஸ் டேஸ்ட் பண்ணுவோம்னு நூடுல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். நூடுலும் மாட்டிறைச்சி கறியும் நல்லா சாஃப்டாக இருக்குது மாட்டிறைச்சி கறி. அது மாதிரி உங்களோட நூடுல்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாம் முடிய இந்த resturent எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அதுக்கு பிறகு இது எவ்வளோ ப்ரைஸ், இது எங்கே இருக்குது, எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் சாப்பிட்டு போகிற நேரம் கைஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஒருக்கா உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதுதான் அந்த resturent, resturent Asia Palast. இதுதான் நம்மளோட மெனு. நான் அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பகல் நேரம் சாப்பிட வாரதாக இருந்தால் buffet க்கு பதிமூன்று தொண்ணூறு சென்ட்ஸ். இதுதான் அந்த ஏஜ், ஏழு வயசுலேருந்து பத்து வயசு மட்டும் பத்து ரூபா தொண்ணூறு சமம். நாலு வயசுலேருந்து ஆறு வயசு அஞ்சு ரூபா தொண்ணூறு சமம் சார்ஜ் பண்ணுறாங்க. மூன்று வயசு கீழே இருக்கிற பிள்ளைகளுக்கு சார்ஜ் இல்லை. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது எப்போ எங்கன்னு சொன்னால் இரவு சாப்பாடு தான் வந்திருக்கிறோம். அதாவது இரவு அஞ்சு முப்பதுலேருந்து பத்து மணி மட்டும் இருக்கலாம். ஒரு ஆளுக்கு இருபத்தி மூன்று ரூபா தொண்ணூறு சென்ட்ஸ். ஆனால் என்ன சிக்கல்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் ஒரு தரம் தான் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எடுக்கலாம். இனி அதுக்கப்புறம் எடுக்கிற ஒவ்வொரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கும் அவங்க ரெண்டு யூரோ சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு தரம் தான் நாங்கள் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வந்து எடுக்கலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவைண்டா நீங்கள் இந்த மெனு கார்டில் இருக்கிற மாதிரி வேண்டிய சாஃப்ட் ட்ரிங்க்ஸுகளை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். இதில் எல்லா விதமான சாஃப்ட் ட்ரிங்க் ட்ரிங்க்ஸும் இருக்குது. ஆல்கோஹால் இருக்குது, மற்றது கஃபே எல்லாமே இருக்குது.
ஓகே காய்ஸ், இப்போ சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக டிசர்ட் ட்ரை பண்ணுவோம்னு டிசர்ட் எடுத்துருக்கிறேன். டிசர்ட் உங்களுக்கு பார்த்தா தெரியும். லைச்சி எடுத்துகிட்டு வந்தேன்னா திராமிசு, ஒரு அனனாஸ் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு வந்தேன்னா ஸ்வீட்ஸ் உங்களுக்கு தெரியும், எல்லாம் நார்மல் தான். ஆனால் திராமிசு தான் போகிற சில சில இடங்களில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உங்களோட திராமிசு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஓகே, சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். இந்த டிசர்ட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் சொல்லியிருந்தேன்னா எவ்வளோ வந்து வெளியே போய் இந்த resturent எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வெளியே போய் காட்டுறேன் கைஸ். சாப்பாடு என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ருக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லாட்டியும் ஒரு அளவுக்கு ஓகே தான். ஆனால் நான் நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த சாப்பாடு டேஸ்ட்டுகள் வரையில் விலைக்கு ஓகே தான். நான் இப்போ இந்த ப்ரைஸ் லிஸ்ட் அவங்களுக்கு நான் இப்போ பே பண்ணுற நேரம் நான் உங்களுக்கு மொத்தம் நாங்கள் எவ்வளோ பே பண்ணுறோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். Ja, danke.